எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஸ்வரன். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம நெல் அடிக்கிற மிஷின் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு விட்டுருந்தோம். அது எங்கே விட்ருக்கோம், எப்படி விட்ருக்கோம், என்ன இடம் அப்படின்னு உங்களுக்கு ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே எவ்வளோ மிஷின் இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் சர்வீஸ்க்கு வந்த மிஷின் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் அது மாதிரி என்ன விட்டாங்க. நானுமே விட்டு வந்து ஒரு 3 வாரம் ஆகுது. ஆனால் இன்னும் செஞ்சு முடியல. பாரு, இப்போ போகுது பார்த்திங்கன்னா, இது ஆறு அடிக்கிற மிஷினு. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே செய்கிறாங்கங்க. பாருங்கள், அப்படியே அவர் நிற்கிறாரு பார்த்தீங்களா, பனியன் போட்டுன்னு அவர் தான் ஓனர். நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி செஞ்சு தருவார். நீங்கள் எப்படி எந்த பேட்டர்னில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி. ஏன்னா அந்த பிடிஓ ஆப்ஷன்லாம் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஐட்டங்கள் அவுத்து போட்டது. உங்களுக்கு யாராச்சும் சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தேவை நம்பர் கொடுக்குறேன், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் இங்கே வராங்க. பாருங்கள், அங்கே மேலே உட்காந்துக்கிறவர் வந்து அவர் ஜவ்வாது மலை. நம்ம ஊர்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரும் அவருக்கு. நான் கிட்ட போய் காமிக்கிறேன் அவரை. அவங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிட்டுக்கிறார் ஒரு வாரமாக. அப்படியே நம்ம மிஷினை காட்டிக்கிற வாங்க. அப்படியே முன்னாடி போயிட்டு கொஞ்சம் சைட்லேயே பார்த்தீங்கன்னா பைபாஸு, நம்ம எங்கேயும் தொலைவாக போக வேண்டியது அது மாதிரியெல்லாம் இல்லை. நான் அட்ரஸ் ஃபைனலாக சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுது பாருங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது டோட்டலாகவே புதுசெல்லாம் சர்வீஸ் பண்ணுறாங்க. அவர் தான் ஜவ்வாது மலை. நிறைய பேர் வருவாங்கங்க. பக்கம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, இது எல்லாருமே. இது பார்த்தீங்கன்னா தகடை வந்து பெண்ட் பண்ணுறதுக்கு அந்த மிஷினு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலை அவங்க மேக்ஸிமம் செய்வாங்க அவங்க மிஷினில். பெயிண்ட் பாருங்கள், உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அதை அடிச்சுக்கலாம். இது வந்து சுராஜ் வண்டிக்காக அந்த மிஷினு. அதனால் அது பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் அடிக்கிறேன். ப்ளூ ரிங் ஒயிட் அடிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த வண்டிக்கு அது மிஷினு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கலர். இதுதான்ப்பா நம்ம மிஷினு. பார்த்தீங்கன்னா என்னமே இருக்காது, எல்லாமே அவுத்தாச்சு. நமக்கு வேலை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டியெல்லாம் வேலை செய்யலாம் வந்த நம்மள் தான் இது. அதில் அவுத்து போட்டுக்கிறது. ஆனால் இது புதுசாகவே மாற்றிக்கலான்ட்டார். அதனால் எல்லாம் வெயிட் பண்ணுறேன்.
ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, மொத்தமாக கம்ப்ளீட்டாக அவுத்தாச்சு. இதை வந்து நான் அசம்பிள் பண்ண பாடு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். இது கம்ப்ரஸர். அப்படியே உள்ளே போய் டூல்ஸும் காட்டுறோம் வாங்க. எல்லா டூல்ஸும் பார்த்துக்கோ.
இதெல்லாம் ஒர்க் பண்ணுற இடம். இது பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடுமே இங்கே. நம்ம தொலைவா போக வேண்டியதெல்லாம் இல்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுவே அவர் வீடு. இதில் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் ஐட்டங்கள் என்னென்ன தேவையோ அது எல்லாமே. சாக்கெட் எப்படி வச்சுக்கிறாரு பாருங்க. கிரீஸ் கன்னு. நானுமே வந்து மிஷின் விட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3 வாரம் ஆகுது. எல்லாருமே அந்த சீசன் டைமில் இல்லைங்க, நம்ம முன்னாடி கொண்டு வந்து விட்டுருந்தா கூட செஞ்சுருப்பாங்க. நம்ம சீசன் டைமில் வந்தனால டிலே ஆகுது. பாருங்கள், அவர் நம்பர் இங்கே எழுதியிருக்காரு, கோபின்னு. கீழே கொடுக்குற நம்பரும் பார்த்துக்கோங்க. இந்த அட்ரஸ் பார்த்தீங்களா எங்கே இருக்குன்னா, நம்ம கிருஷ்ணகிரி டு சேலம் போகிற பைபாஸு பக்கம் பார்த்தீங்கன்னா காரிமங்கலம், காவிரிப்பட்டினம், இடையில பார்த்தீங்கன்னா பையூர். இந்த பையூர்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாரு அண்ணா, கோபி அண்ணா. வேறு ஏதாச்சும் டவுட்னாக்கா கால் பண்ணுங்கள். இப்போது என்ன டைம், ஒரு 11 மணி கிட்ட ஆகுது. ஒரு கொஞ்ச நேரத்துலேயே இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். நீங்கள் பார்த்துட்டு எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி மிஷினில் இருந்தாக்கா பிடிஓ மாற்றி தராரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஓ மாற்றுற மிஷின் தான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எக்ஸ்சேஞ்சும் போட்டுக்கிறாரு. இல்லை உங்களுக்கு தேவைன்னா நீங்களே எடுத்துகிட்டு போயிடலாம். வேறு ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மிஷின் ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிட்டு பின்னாடி நான் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். நம்மளது அந்த ஃபேனை அதாவது அந்த வீல் சுத்தமாக சவுண்டெல்லாம் வந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இப்போ தான் சர்வீஸ் பண்ணுறதுக்கே வந்திருக்கேன். அதனால தான் மொத்தமாக அவுத்தாச்சு பாரு. அதெல்லாம் கீழே தனியாக அவுத்து போட்டிருக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தகடு கட்டணும். ஓ, பக்கமே பார்த்தீங்கன்னா பைபாஸு. இங்க பாருங்கள் எவ்வளோ பைபாஸ் ஓரமே தான். நான் எங்கேயும் உள்ளே போக வேண்டியது அது மாதிரி எல்லாம் இல்லை அட்ரஸ் எல்லாம். வண்டி சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னடா பண்ற? போதுண்ணா போதுண்ணா, கண்ணு கண்ணு பற்ற போதுண்ணா.
மூஞ்ச காட்ட.
வீடியோ காலா? நான் கூட ஏதோ
நன்றி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.